ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. லாங் வீடியோ எடுக்கிற அளவுக்கு வந்து எங்கேயும் வெளியவும் போகல, வீட்டுக்குள்ளே தான் இருந்தனால எடுக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து இனி வந்து அதிகமாக வந்து மாரியம்மன் கோவில் தான். ஏன்னு சொன்னோன்னா அங்கே மட்டும்தான் நம்ம ஊரில் சித்திரை திருவிழா நடக்கும். இன்னையிலேருந்து ஆரம்பம். இன்றைக்கி நைட்டு வந்து பூச்சொரிதல் முடிஞ்சு நாளை காலைல காப்பு கட்டிடுவாங்க. காப்பு கட்டி பத்து நாள் வந்து திருவிழா நடக்கும். பத்து நாளும் நான் போக மாட்டேன். அந்த பத்து நாளில் முக்கியமான நாளுக்கு மட்டும் நான் கண்டிப்பாக போயிடுவேன். பதினோராம் தேதி செடியில் தேரோட்டம், அதெல்லாம் வந்து சூப்பராகவே இருக்கும். அடுத்தடுத்து எல்லாத்தையுமே பார்க்கலாம். இன்றைக்கி பூச்சொரிதல் எப்படி நடக்குதுன்றது தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டிலேருந்து கிளம்பவே ஏழு மணி ஆயிடுச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு சம்மருக்காக இந்த ட்ரெஸ் எடுத்தோம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அங்கே போனோடனே கோயிலுக்குள்ளே கூட போகல, பாப்பாவுக்கு செப்பல் இல்லைன்ட்டு என் தங்கச்சி இப்போ செப்பல் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட காசு வாங்கிட்டு கடைக்கு கூப்பிட்டு போயிட்டா. அங்கே போய் பார்த்தா பாப்பாவுக்கு அந்த அளவுக்கு எதுவுமே செட் ஆகலை. ஆனால் ஸ்ரீகுட்டி இந்த செப்பல் எடுத்து போட்டுட்டு இதுதான் வேணும்னுச்சு. நான் அதெல்லாம் வேணாம், நம்ம அங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படியே சொல்லிட்டு ஒரு பபுள்ஸை வாங்கிட்டு கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். கோயிலுக்கு வாசல் வந்தோடனே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த திருவிழா கலை வந்துருச்சு கோயிலுக்கு. அவ்வளோ அழகாக கோயில் வாசல் அலங்காரம் பண்ணி நிறைய கடை இருந்துச்சு. இதெல்லாம் சின்ன பிள்ளையில பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும், இந்த கடையெல்லாம் எப்போ போடுவாங்க எல்லாம் வாங்கலான்ட்டு. கோயிலுக்குள்ளே போனால் அதுக்கு மேலே கூட்டம். எல்லோரும் வந்து கரெக்டாக ஆறு மணிக்கே எல்லோரும் வந்து உட்காந்துட்டாங்க, பூச்சொரிதல் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக காக்கா பிள்ளையார் கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அங்கேருந்து வந்து பூத்தட்டு வரும். எல்லாத்தையுமே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இருக்கும். இனி அடுத்தடுத்த திருவிழாலாம் இன்னுமே செம்மையாக இருக்கும். இப்போ பூத்தட்டு வந்துருச்சு. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
வெடி வைக்கிறாங்க பாரு, நக்கணும்.
இதோ இப்ப சாமி போய் அவங்க பூவை கொண்டு அங்க வச்சுட்டு வரோம். அவனுக்கு தெரியலன்னா சொல்லி கொடுக்குறேன். நீ ஏன் இது மாதிரி
இதை எடுத்து மாட்டு, இதை எடுத்து மாட்டு.
இங்க பாரு, இதை எடுத்து இதுக்குள்ள இங்க பாரு, இதை போடு, இதை போடு. தெரியுது பாரு. ஏ
ஏய், அவளே எடுக்கிறாடி.
ஏ
அந்த பாப்பா வை, அது வை.
பாப்பா வைக்க, பாப்பா பாப்பாவை இது மேல காமிக்கணும். ஏ
ஏ சூப்பர்.
அங்க போய் வாசல்ல போய் நின்னா பிடிக்கலாம்.